ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீக் 7 TRP analysis, நிறைய விஷயங்கள் புதுசாக நடந்திருக்கு. வீக் 7ஐ பொறுத்த வரைக்கும் சன் டிவியில் ஆல்மோஸ்ட் எல்லா சீரியல்ஸுடைய டிஆர்பியும் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. எக்ஸெப்ட் ராமாயணம் மட்டும் ஒரு 0.21 வந்து குறைஞ்சிருக்காங்க. முதல் முறையாக Overtake செஞ்சிருக்கு இந்த சீரியல். என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன்ல வந்துட்டு 2:30 ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்காங்க லக்ஷ்மி சீரியல். லான்ச் ஆனதுல இருந்து இப்போ வரைக்கும் இலக்கியா சீரியல் தான் நூன்ல, அதாவது நான் பிரைம் டைம்ல ஃபர்ஸ்ட் நம்பர் 1 சீரியலா இருந்துட்டு வராங்க. ஒரே ஒரு முறை மட்டும் செகண்ட் பிளேஸ்க்கு வந்தாங்க நூன் டைம் ஸ்லாட்ல. Because ஒரு தடவை அருவியோடைய ஹை வோல்டேஜ் எடுக்கும்போது அருவி வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தாங்க, இலக்கியா செகண்ட் பிளேஸ். இப்போ ஒன்ஸ் அகைன் பல மாதங்களுக்கு பிறகு அதே மாதிரி நடந்திருக்கு. இலக்கியா செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. லக்ஷ்மி சீரியல் தான் நம்பர் 1 நான் பிரைம் டைம் சீரியலா இருக்காங்க. எவ்வளோ ரேட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.87 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இலக்கியா 3.80. ஏன்னா லாஸ்ட் வீக் அந்த ஹை வோல்டேஜ் நம்ம ஹீரோயினுடைய சிஸ்டர் மேரேஜை வந்து தடுத்து நிறுத்தினாங்க இல்லையா, அது வேற லெவல் ஹை வோல்டேஜாக கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு ஏற்ற டிஆர்பியுமே வந்து டீமுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஹோல் டீம் ஆஃப் லக்ஷ்மிக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்ததா விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் சில சீரியல்ஸ் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க, சில சீரியல் குறைஞ்சிருக்காங்க லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது. அக்யூரேட்டா சொல்லணும்னா சிறகடிக்க ஆசை, பாண்டியன் ஸ்டோர்ஸ், ஆஹா கல்யாணம், மகாநதி, அப்புறம் நீ நான் காதல், இந்த சீரியல்ஸ்லாம் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது ஸ்லைட்டாக குறைஞ்சிருக்காங்க. அண்ட் தனம் சீரியலோடைய லான்ச் வீக் ரேட்டிங்ஸ் இருந்துச்சு. தங்க மகள் நியூ ஸ்லாட்டோடைய ரேட்டிங்ஸ் இருந்துச்சு. ஸோ தனம் பொறுத்த வரைக்கும் லான்ச் வீக் ஒரு நல்ல ரேட்டிங்ஸ். அதே ஸ்லாட்ல போன வாரம் தங்க மகள் 2.28 ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. தனம் லான்ச் வீக்கே 2.31. ஸோ அந்த ஸ்லாட்ல ஒரு நல்ல ரேட்டிங்ஸோட ஓப்பன் ஆகியிருக்காங்க. அண்ட் தங்க மகள் டைம் சேஞ்ச் நிஜமாவே ஒரு நல்ல ஒரு டெசிஷன் தான். Because லாஸ்ட்டாக வந்து ட்ரிபிள் வி அதே ஸ்லாட்ல 1.82 ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. தங்க மகள் அந்த ஸ்லாட்ல, அதாவது நியூ ஸ்லாட்ல பார்த்தீங்கன்னா 2.37 ஸ்கோர் பண்ணி ஒரு நல்ல ரேட்டிங்ஸ் வந்து அந்த ஸ்லாட்க்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸாக 6 and 6:30 ஸ்லாட்ல எல்லா சேனல்ஸுமே ரேட்டிங்ஸ் வந்து ஸ்லைட்டாக குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஈவன் இந்த வீக்குமே பார்த்தீங்கன்னா சன் டிவியில் எல்லா சீரியல்ஸும் இன்க்ரீஸ் ஆனாங்க. பட் ராமாயணம் மட்டும் ஸ்லைட்டாக குறைஞ்சாங்க. அதே மாதிரி இங்கே 6 o'clock ஸ்லாட்ல போயிட்டு இருக்க நீ நான் காதலுமே குறைஞ்சு 1.84 ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஈவன் மகாநதியுமே வந்து ஸ்லைட்டாக குறைஞ்சிருக்காங்க. 3.85ல இருந்து 3.63க்கு வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஹியூஜ் சேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ நான் காதல் 8th பிளேஸ்ல இருந்து 14th பிளேஸ்க்கு வந்து வந்திருக்காங்க. மேபி டியூ டு அந்த ஸ்டோரி லைன் வந்து இப்போ கொஞ்சம் நெகட்டிவாக மூவ் ஆகிருக்கு இல்லையா, அதனால இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சிந்து பைரவி ஐயனார் துணையில பேக் டு பேக் இந்த மேரேஜ் ஹை வோல்டேஜ் ட்ராக் அந்த ஸ்லாட்ஸ்ல நல்ல டிஆர்பி கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே வந்துட்டு சிந்து பைரவி பார்த்தீங்கன்னா 10 o'clock ஸ்லாட்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் காட்டியிருக்காங்க. ஐயனார் துணையுமே வந்து நானுமே 5+ எதிர்பார்த்தேன். பட் 4.52 ஓரளவுக்கு நல்ல ரேட்டிங்ஸ் தான். ஈவன் அந்த 7 and 7:30 slots இருக்கு இல்லையா, 0.01ல ஜீ தமிழ் வந்து செகண்ட் ஸ்லாட்டை மிஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே செம்ம டஃப்பான காம்படிஷன் போயிட்டு இருக்கு விஜய்க்கும் ஜெய்க்கும். பல மாதங்களுக்கு பிறகு இந்த ஸ்லாட்ல வந்து 5+ ஸ்கோர் பண்ணியிருக்காங்க எஸ் ஜீ தமிழ்ல.
கெட்டி மேளம் சீரியல் ரொம்ப சூப்பராக ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கேயுமே வந்து ட்ராக் பண்ணாமல் கொண்டு போகிறாங்க. ஆனால் எப்போ வந்து அந்த ஹை வோல்டேஜ் மாறும்னு தெரியல. ஏன்னா டெய்லி டெய்லியுமே ஹை வோல்டேஜ் எபிசோட் மாதிரி தான் இருக்குது. 5.06, அதுவுமே 1 ஹவருக்கு வந்து வாங்கியிருக்காங்கன்னா அது நிஜமாவே ரொம்ப பெரிய விஷயம். லாஸ்ட் வீக்கை விட ஜீ தமிழை பார்க்கும்போது கெட்டி மேளமும் வீரா சீரியலும் மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க பிரைம் டைம்ல. மற்ற எல்லா சீரியல்ஸுமே வந்து ஸ்லைட்டாக குறைஞ்சிருக்காங்க. 30 ஸ்லாட்ல 5+ வாங்கி ரொம்ப நாள் ஆகுது ஜீ தமிழ். இப்போ கெட்டி மேளம் வந்து 5+ ஸ்கோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வீரா சீரியல் 7 ஓ கிளாக் சேஞ்ச் பண்ண பிறகு அந்த ஸ்லாட்டே வந்து பிரைட் ஆகியிருக்கு. Because அதுக்கு முன்னாடி வந்து 7 ஓ கிளாக் ஸ்லாட் மட்டும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தாங்க. வீரா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கே செகண்ட் ஸ்லாட் ஆனாங்க. அண்ட் இந்த வீக் வந்து ஒரு 0.1ல, சாரி, 0.1ல மிஸ் ஆனது 9:30 ஸ்லாட்ல அந்த சந்தியா ராகமுக்கும் சின்ன மருமகளுக்கும் ஆஹா கல்யாணமுக்கும் கெட்டி மேளம் சீரியலுக்கும் 0.01ல வந்து டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. Because கெட்டி மேளம் 5.06 7:30 ஸ்லாட்ல, அதே மாதிரி ஆஹா கல்யாணம் 5.07 வாங்கி செகண்ட் ஸ்லாட் ஆஹா கல்யாணம் ஆனாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன். Because அங்கே ரேட்டிங்ஸ் வந்து கொஞ்சம் தப்பு தப்பாக நோட் பண்ணி வச்சதுனால. பட் வீரா சீரியல் தான் செகண்ட் ஸ்லாட்டாக இந்த வாரமும் வந்து கண்டினியூஸாக ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. 7 o'clock slot and 7:30 slot ரொம்ப வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே போயிட்டு இருக்காங்க. அண்ட் பல வாரங்களுக்கு பிறகு கார்த்திகை தீபம் சீரியல், அதாவது நியர்லி 7 வீக்ஸுக்கு அப்புறம், 2 மாசத்துக்கு அப்புறம் கார்த்திகை தீபம் நம்பர் 1 பிளேஸை பிடிச்சிருக்காங்க. அண்ட் சந்தியா ராகம் அப்புறம் அண்ணா சீரியல்லாம் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்க. அண்ட் ரொம்ப முக்கியமாக இதயம் சீரியலை 1 ஹவர்ல இருந்து ஆஃப் அன் ஹவருக்கு ரெடியூஸ் பண்ணி 2 ஓ கிளாக் ஸ்லாட்ல போட்டுட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த ஸ்லாட் மறுபடியும் 2+ வாங்கி கொடுத்துருக்கு இதயம் சீரியலுக்கு, 2.08 அப்படின்ற ஒரு ஹியூஜ் ரேட்டிங்ஸ். அது தொடர்ந்து மனசெல்லாம் அண்ட் மௌனம் பேசியது, அந்த சீரியலுமே டைம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா? மௌனம் பேசியதேவும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். இவ்வளோ நாளாக 1.3ல இருந்தாங்க, இப்போ 1.50 வந்து இந்த வாரம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. மற்றபடி மாரி சீரியல் அப்புறம் வள்ளியின் வேலன், வள்ளியின் வேலன் கூட ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகியிருந்தாங்க அந்த ஸ்லாட்ல. ஜியை பொறுத்த வரைக்கும் 7 o'clock slot time change ஆன பிறகு வீரா சூப்பராக ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி 1 ஹவர் டெலிகாஸ்டாக போயிட்டு இருக்க கெட்டி மேளமும் நல்லா இருக்கு. அதே மாதிரி கார்த்திகை தீபம்லையும் இப்போ ஹை வோல்டேஜ் போயிட்டு இருக்கு. 5.94 வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஈவன் லாஸ்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் நம்பர் 1 பொசிஷன்ல இருக்காங்க. ஸோ அப்கமிங் வீக்ல இந்த ஹை வோல்டேஜ் மேரேஜ் ட்ராக் 6+ கொண்டு வருதா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.